ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் பொங்கல் தொகுப்பு. இந்த பொங்கல் தொகுப்புன்னு வருஷம் வருஷம் பொங்கல் அன்னைக்கு இந்த கரும்பு, வெல்லம், பருப்பு, திராட்சைலாம் தரீங்க. ஆனால் இந்த வருஷம் ஆயிரம் ரூபாய் பணத்தோட தரேன்னு அரசாங்கம் சொல்லியிருந்தது. ஆனால் இந்த வருஷம் தரவே இல்லை. அதனால் நம்ம இந்தியாவிலேயே கோடி மக் கோடி லட்சம் மக்கள் வந்து வாங்கவே இல்லை. அதனால எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒன்று பொங்கல் தொகுப்புக்கு அந்த கரும்பு, வெல்லம், பருப்பு, திராட்சை தாங்க. ஒரு அஞ்சு பேருக்கு ஏற்றா போல தாங்க அதிகமாக. இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் தான் தருவீங்கன்னா அதோட ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்தையும் சேர்த்து தாங்க. இல்லை ரெண்டுத்தையும்லாம் தர முடியாதுன்னா அந்த ஆயிரம் ரூபாய் மட்டும் தாங்க. அவங்க அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு சமைச்சு பொங்கல் வந்து நல்லா கொண்டாடிப்பாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ண மறக்காம பக்கத்தில் இருக்க பெல்லையும் தொட்டுருங்க. பாய் பாய்.